மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். நந்தா டுடே நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, நமது வலையொலியில் ஏற்கனவே 2-3 பதிவுகளில் நான் ஒரு குறிப்பிட்ட செய்திகளை சொல்லியிருந்தேன். ஒரு மாவட்ட மாநாடு நடத்துவது என்பதே கடினம். அதிலும் இது மாநில மாநாடு. அதுவும் குறிப்பாக வன்னியர்களுக்கான வன்னிய இளைஞர் எழுச்சி மாநாடு 2025க்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது ஒரு பெரிய மலை போன்ற ஒரு செய்தி இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்று நான் பதிவிட்டிருந்தேன். காரணம், இதற்கு முன்பாக உழவர் பேரியக்க மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சியால் நடத்தப்பட்டது. பின்பு அதற்கு அடுத்து மண்டல மாநாடு நடத்தியிருந்தார்கள். இப்பொழுது சித்திரை முழுநிலவு இளைஞர் எழுச்சி வன்னிய இளைஞர் எழுச்சி மாநாடு அப்படின்னு இப்போ நடத்துகிறாங்க. இந்த மாநாடு நடத்துக்குள்ளே பல பிரச்சனைகளை இந்த வன்னியர் சமூகம் சந்திக்க நேரிடும் என்ற ஒரு பதிவினை நான் தொடர்ந்து சொல்லி வந்தேன். அதிலும் குறிப்பாக அந்த மாவட்டத்தை சார்ந்த பஞ்சாயத்து தலைவர் ஒருவரே இதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கிறார் என்ற செய்தியை நான் முன்பே கூறியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு முன்பாக உயர்நீதிமன்றத்தில் அந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், வட நெமிலி பஞ்சாயத்து தலைவர் திரு பொன்னுரங்கம் அவர் தான் வந்து இந்த இது வந்து பதிவு பண்ணுறாரு நீதிமன்றத்தில். என்னென்னா, இங்கே வந்து வன்னியர் சமூக மாநாடு நடத்தினா ஒரு பெரிய சமூக பிரச்சனை வந்து ஏற்படும். ஏற்கனவே நடத்தப்பட்ட மாநாட்டினுடைய விளைவாக ஒரு 4 உயிர் வந்து இழந்திருக்கும் அப்படிலாம் வந்து அவர் வந்து அவருடைய எண்ணத்தை அந்த பதிவில் பதிவு பண்ணியிருந்தார். நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, காவல்துறை கேட்டுச்சு, என்னப்பா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, காவல்துறை சொல்லிச்சேப்பா, மதிப்பிற்குரிய நீதிமன்றம் அவர்களுக்கு நாங்கள் வந்து 42 நிபந்தனைகளுடன் கடந்த 5ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம். நிபந்தனைகள் கடுமையாக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால அந்த காவல்துறையினுடைய கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. பெரும் மதிப்பிற்குரிய மாண்பமை தங்கிய மாண்பு மிகு எவ்வளவு மிகு போட்டாலும் கனம் பொருந்திய நீதிபதி அவர்களுக்கு பொருந்தும் திருமிகு விக்டோரியா கௌரி அம்மையார் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமான நீதியை தான் அவங்க வழங்கியிருக்காங்க. அவங்க வந்து இது வளவலன்னு வளர்த்தாமல் காவல்துறை இதை பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்ற பட்சத்தில் நடத்த தடை இல்லை, நடத்தி கொள்ளலான்ற ஒரு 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 வரலாற்று புகழ்மிக்க ஒரு நீதியை வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. இந்த நீதியின் விளைவாக கடைசி நிமிடத்தில் முயற்சி செய்த சில வேலைகள் கூட தற்போது உடைத்து, தடையை உடைத்து மாநாடு நடத்தக்கூடிய நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் அடுத்த கட்ட நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே உண்மை. இன்னும் 2 நாட்கள் தான் உள்ளன. இந்த நிலையில் கூட கடைசி நிமிடமாக ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அதன் தலைவர் அன்புமணி அவர்கள் அவருக்கு எவ்வளோலாம் மன உளைச்சல் தரணுமோ அந்த வேலையெல்லாமே வந்து பிற சமூக விரோதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு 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 புகழ்மிக்க, வரலாற்று புகழ்மிக்க சத்திரியர்களுடைய தலைவரான திரு அன்புமணி அவர்கள் மேற்கொண்டு இருக்கின்ற இந்த முயற்சி கடைசி நிமிடத்தில் வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இது நீதிமன்றமே அனுமதி கொடுத்த பிறகும் கூட சில புள்ளியுரைகள் அங்கும் இங்குமாக சில பதிவுகளை போட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி நாம் இந்த யார் இந்த பொன்னுரங்கம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். யார் ஒரு பொன்னுரங்கம் அப்படின்னா, அந்த வடநெம்மேலி ஊராட்சியினுடைய தலைவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்லாண்டுகள் பயணித்த திராவிட உடன்பிறப்பு தான் அந்த பொன்னுரங்கம். இவர் வந்து திருப்போரூர் தெற்கு மாவட்டம்னு நினைக்கிறேன், தெற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கார். குடும்பமே திமுக, திமுக தான் அவங்களுக்கான உயிர் மூச்சு. இருந்தாலும் அந்த அவங்களுடைய அந்த ஆதங்கம் இந்த இடத்துல எப்படி இது நடத்துறது, அந்த நடத்தக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இடம் அப்படின்றத ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதே கோயில் இடம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய அரசுக்காக இராணுவ கண்காட்சி நடத்தும் போது இவருக்கு ஏன் அப்போது அந்த எண்ணம் வரலன்னு தெரில. இப்போ வன்னியர் சங்கம் நடத்தும் போது அந்த கோயில் இடத்துல இவங்க நடத்துகிறாங்க, அதுக்காக தான் நாங்கள் முன்னெடுக்கிறோன்ற ஒரு செய்தி அவர் வெளியிட்டிருக்காரு. தமிழக அரசுக்கு நேராக கடிதம்லாம் அவர் எழுதியிருக்காரு, நீங்கள் வந்து இந்த தமிழக முதல்வர் அவர்களே எப்படியாவது இதை வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு. அவருக்கு ஏன் வன்னியர் சமூகத்துக்கு மேலே கோவமா, அல்லது இந்த ஒருவேளை இந்த மாநாடு நடந்தால் இந்த வன்னியர் சமூகம் தனக்கான நியாயத்தை பெற்றுடுமா, அல்லது இந்த வன்னியர் சமூகத்தினுடைய தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய மொத்த சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விடுமா, அல்லது மத்திய அரசு சொன்னது போல மாநில அரசை ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க நிர்பந்திக்குமோ, ஒருவேளை அந்த நிர்பந்தம் வெற்றி பெற்று விடுமோ என்ற பயமா என்ற பல்வேறு கேள்விகளைத்தான் இந்த இவருடைய நடவடிக்கை எடுத்து வைக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நியாயம் வெல்லும், உண்மை ஒரு நாள் வென்றே தீரும் என்பது போல இன்றைக்கு நமக்கு சாதகமாக, அதாவது வன்னியர் சங்கத்துக்கு சாதகமாக பேரு மதிப்பிற்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதுவே வந்து முழு வெற்றி என்பதற்கான அடையாளம்தான். இந்த சமூகம் இந்த சமூகம் வாரி கொடுத்து வாழ்ந்த சமூகம் என்பதற்கு இது ஒரு பெரிய முன்னுதாரணமாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்த செய்தி என்னவென்றால், இப்படி நீதிமன்றம்லாம் போய் ஒரு பக்கம் ஒரு சிலர் போராடி இதுக்கு தடை ஆணை பெறத்துக்கு முயற்சி செஞ்சாலும், இன்னொரு பக்கம் சில புல்லுருவிகள்லாம் அப்படியே ரொம்ப தியாகி போல் இவங்களுக்கு என்னமோ சமூக அக்கறை அதிகமாக இருக்க மாதிரியும், இந்த சமூகத்துக்காக இவங்க ஏதோ பெரிய புரட்சி செஞ்சிட்டா மாதிரியும் வந்துடுறாங்க. அதில் குறிப்பாக நம்ம சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கருக்கு ஏன் இப்படி ஆயிட்டாருன்னு எனக்கு தெரியல. அதாவது நேற்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறாரு. ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற இந்த மாநாட்டின் வாயிலாக அந்த ECR சாலை கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க உள்ள வன்னிய பெருமக்கள் அங்கே வராங்க, அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்கன்னும் போது ஒரு மிகப்பெரிய சாலையில் வந்து போக்குவரத்து நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பொதுமக்களாகிய உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவை நான் உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம், நான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவிலே மாமல்லபுரம் அருகில் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டுடைய நோக்கம் சமூகத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் நேரத்தில் அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து ECR OMR பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டால் மன்னிக்க வேண்டும். காரணம், இந்த மாநாடு சமூக நீதிக்காக நடைபெற உள்ள மாநாடு. இதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அந்த பதிவில் அவர் என்ன கோரிக்கை விடுக்கிறாருன்னா, பெண்கள் குடும்பத்தோடோ அல்லது பொதுமக்கள் அந்த சாலையில் பயணிப்பதை நாளை ஒரு நாள் மட்டும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தவிர்க்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அது ECR road, OMR road ரெண்டு ரோடுமே அவர் கேட்குறாரு. ரெண்டு ரோட்லேயும் அத்தியாவசியம் கருதி அல்லது மிக மிக அத்தியாவசியமாக இருந்தால் மட்டுமே அந்த சாலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், கூடுமானவரை தவிர்த்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள்னு ஒரு தலைவர் வந்து தான் மாநாடு நடக்குது, அதனால் இந்த மாதிரி ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால் பொதுமக்களே நீங்கள் மன்னிச்சிக்கங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு ஒரு தலைவர் இறங்கி வந்து இது இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதை கோரிக்கை வைக்கிறாருன்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஆஹா, தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கோரிக்கையை இப்போ தான் ஏன் ஒரு முதல்வர் முதல்வர் என்பதை விட எங்களுடைய வருங்கால முதல்வர் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கிறாங்க. ஒரு தலைவர் வந்து இப்படி சொல்கிறாரு, அதை நம்ம வரவேற்கணும், நம்ம ஆதரவு தருவோம், இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படின்ற எண்ணத்தில் பொதுமக்களே ஏற்றுக்கினாங்க. ஆனால் சமூக ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் உள்ள திரு இந்த எவிடன்ஸ், அந்த பேர் கூட எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை, இவர், அதுக்கப்புறம் வந்து நம்ம சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கருக்கெல்லாம் ஏன் இந்த வேலை அப்படின்னு எனக்கு தெரியல. சவுக்கு சங்கர் பாதிக்கப்படும் போது ஒரு பொதுமக்களில் ஒருவனாக ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணக்கூடாதுன்னு கண்டனம் தெரிவித்தவர் மதிப்பிற்குரிய டாக்டர் அன்புமணி அவர்கள். அவர் தான் கோரிக்கை வைக்கிறாரு. அவர் கோரிக்கை வைக்கிற டிரைவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் அங்கே நடத்துறதுக்காக நாங்கள் அங்கே போகக்கூடாதாம்மா அப்படின்றாரு. நீ வரத்தந்தா வாயம்பா, நீ வந்து அதை நீ எப்படி நீ வருவ, ஏதாவது முகமுடி போட்டுனாவது வருவ, என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு வந்து பாரு. அவ்வளோ நெருக்கடியில் நாங்கள் எவ்வளோ ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் ஒரு நன்னடத்தையோடும் நாங்கள் நடந்துக்கிறோன்றதை பாரு. நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, ஒரு அவசர தேவையாக நீங்கள் அந்த சைடில் வர வேண்டியிருக்கலாம். அப்போது வந்து ஜன நெருக்கடியில் அந்த இடத்த கடந்து செல்வதற்கு உங்களுக்கு நேரம் பிடிக்கலாம். உங்களுக்கு வழிவிட மாட்டோம்லாம் அவங்க யாரும் சொல்லலை, வழிவிடுவாங்க. ஆனால் உடனே ஒரு 5 நிமிஷத்தில் போகிற இடத்துல கொஞ்சம் நெருக்கடி காரணமாக ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ காலதாமதமாக நீங்கள் பொறுமையாக போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அதை தவிர்க்கணுன்றது தான். ஏன்னா எங்களுக்கு இந்த மாநாடுனுடைய முழு வெற்றியை வந்து காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு தான். நாங்கள் முதல்ல கேட்கும் போதிலிருந்து கேட்ட உடனே அனுமதி கொடுத்தது, அந்த மாநாட்டுக்கான வழித்தடங்களை எங்களுக்கு வகுத்து கொடுத்தது. இன்னொரு விஷயமும் நாங்கள் பதிவு பண்ணணும். தமிழ்நாட்டிலேயே ஒரு மாநாட்டுக்கு வாகனம் செல்ல வேண்டுமானால் முதலில் வாகனத்துக்கு அந்த ஒலிபெருப்பிக்கெலாம் கூட கிடையாது. வாகனம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்தாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நீங்கள் முதல்ல அனுமதி வாங்கணும். இந்த வண்டியில் நாங்கள் வரோம், இந்த வண்டியினுடைய உரிமையாளர் இவர் தான், அந்த வண்டியினுடைய அந்த ஓட்டுநர் இவர் தான், ஓட்டுநருடைய தொலைபேசி எண் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு மனுவை நம்ம கொடுத்தோன்னா அதை அவங்க வந்து பதிவு பண்ணிக்கின்னு நம்ம அந்த வாகனத்துக்கான அவங்க ஒரு பதிவு என்ன தராங்க, ஒரு குறிப்பிட்ட பதிவு என்ன கொடுக்குறாங்க, அந்த பதிவு என்ன நீங்கள் அந்த வண்டி மேலே நீங்கள் ஒட்டிக்கணும். அப்படி ஒட்டினா மட்டும்தான் அந்த வண்டியை வந்து அந்த காவல்துறை அங்கே பயணிக்க அனுமதிக்கும் அந்த அந்த சாலையில். இப்போ இப்படி ஒரு ஒரு புதிய ஒரு முயற்சியை காவல்துறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த முன்னெடுப்பின் மூலம் எடுத்துன்னு வராங்க. இது இந்த இந்த முன்னெடுப்பு வெற்றி பெறுமானால் இனி வரும் காலங்களில் யார் மாநாடு நடத்தினாலும் அவங்க காவல்துறை கிட்ட இது போன்ற ஒரு அனுமதியை பெற வேண்டும் என்ற ஒரு புதிய வழிமுறை பாட்டாளி மக்கள் கட்சியினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் என்னப்பா பலன் அப்படின்னா, இவன் ஒரு வண்டியில் வருவான், இன்னொரு வண்டியில் வேற ஒருத்தனுங்க வேறு கட்சியை சார்ந்தவன் அவனும் இதே மாதிரி கொடியை கட்டிக்கின்னு உள்ள கலவரம் பண்ணுன்றதுக்காகவே வரான்னு வச்சிங்களேன், அவனுக்கு இந்த அனுமதி இல்லைன்னா அந்த ரோட்டில் வண்டி ஓட்ட முடியாது.
அப்போது யார் வரான்றத முன்னாடியே நாங்கள் காவல்துறைக்கு பதிவு பண்ணிடுறோம். இந்த பேர் வராங்க, இந்த இடத்துல தான் வராங்க, இவர் தான் ஓட்டுநர், இந்த ஓட்டுநர் வரக்கூடிய வண்டி தான் இது அப்படின்னு சொல்லும்போது அப்போ உண்மையான கட்சிக்காரன் மட்டும் தான் அங்கே வருவான். வேறு எவனும் வேறு எந்த திருடனும் அது உள்ளே வர முடியாது. ஆக இங்கேயே வந்து காவல்துறை ஒரு சரியான ஒரு கட்டுக்கோப்பை தொடங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த அமைப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அங்கங்கே ஒரு ஒரு இடத்த வந்து தயார் செய்து அந்த இடத்த வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க நெடுஞ்சாலைகளில். இங்கே வாங்க, வண்டி நிறுத்துங்க, இங்கே தண்ணி இருக்குது, தண்ணி வேணால் தண்ணி குடிச்சிங்க, இங்கே உட்காந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு திரும்ப அதே மாதிரி அழகாக வந்து கிளம்பி போங்க. நீங்கள் கண்ட இடத்துல நீங்கள் வண்டி நிறுத்த தேவையில்லை, சாலையோரம் நிறுத்தி அங்கே சாலை போக்குவரத்தை நீங்கள் வந்து தடை செய்ய தேவையில்லை. ஏகப்பட்ட ஒழுங்குமுறை இதெல்லாம் காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு அவர்கள் அனுமதித்த எல்லைக்குள், அவர்கள் அனுமதித்த ஒழுங்கு நடவடிக்கைக்குள் தான் நடக்குது. இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்து நாங்கள் நடத்தின்னு வரக்கூடிய இந்த மாநாட்டை சில புல்லுருவிகள் எவ்வளோ எளிமையாக வந்து எலி நகையாட்டுறாங்கன்னு பாருங்கள். ஆக இந்த சமூகம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வன்னியர் சங்கம் நடத்தக்கூடிய இந்த இளைஞர் எழுச்சி மாநாடு என்பது ஒரு சமூகத்துக்கான மாநாடு அல்ல, தமிழ் சமூகத்துக்கான மாநாடு. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுமானால் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் வெற்றி பெறுவான். காரணம், இந்த கட்சி என்பது இந்த தமிழ் சமூகத்துக்கான கட்சி, வேறு எந்த சமூகத்துக்குமான கட்சி கிடையாது. ஆந்திராவில் பிறந்தவன் வந்து இங்கே ஆட்சி செய்ய முடியாது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால். இல்லை கர்நாடகாவில் இருக்கிறவன் வந்து இங்கே வந்து வாலாட்ட முடியாது. வாலாட்டுறதுன்றது இது நான் வந்து எல்லை மீறின்னு சொல்ல வரல, தேவையில்லாத ஒரு சர்ச்சைகளை எழுப்ப முடியாது. காரணம், எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்கும்ன்றதுக்காக நான் சொல்ல வரேன். தண்ணிக்காக போய் நம்ம பிச்சை எடுக்க வேணாம். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தண்ணிக்காக பிச்சை எடுக்க வேணாம். எங்களுக்கு வந்து இந்த கனிம வளம் இங்கேருந்து திருடப்படுகிறதே, அதை வந்து சரி செய்ய முடியும். இப்படி தமிழ்நாட்டுக்கான எதிர்கால பல திட்டங்களை முன்வைக்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். மதுவிலக்கு ஏற்றுன்னு வரேன்னு சொன்ன ஒரே அந்த ஒரு ஒரு தில் வேணும்னுவாங்களே, அந்த தில் இருந்த ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அந்த மனதைரியம் உள்ள ஒரே கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனால தான் படித்தவன், பண்பாளன், மற்ற சமூக முன்னோடிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கட்சி வெற்றி பெற வேண்டும்ன்றாங்க. அந்த கட்சி வெற்றி என்பது இந்த மாநாட்டினுடைய வெற்றியில் முக்கிய பங்காற்றுகிறது என்பதாலே இந்த மாநாடு என்பது முக்கியமாக அவர்களுக்கு கருதப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த சமூக விரோதிகள் யார் தான் விரோதினே நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு போகிற வரவெல்லாம் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறான், அதுக்கு தடை போடணுன்றான், அதை வந்து எப்படியா நிறுத்தணும்னு ஆசைப்பட்றான். ஆக இதெல்லாம் மீறி தான் இந்த மாநாடு. ஒரே ஒரு இதில் நல்ல விஷயம் என்னென்னா, நான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்தையுமே சட்ட ரீதியாக சந்திக்கிறது, சட்டப்பூர்வமாக அணுகிறது, சட்டம் தன்னுடைய கடமையை செய்துகிறது. சட்டம் இன்றைக்கி அந்த சட்டத்தினுடைய அனுமதியோடு தான் இன்றைக்கி வந்து இந்த மாநாடே நடக்குது அப்படின்ற பட்சம்தான் இதுதான் இந்த மாநாட்டினுடைய வெற்றியே. இன்றைக்கி தமிழக அரசு செய்துள்ள ஒரே நல்ல விஷயம் என்னென்னா, சட்ட ரீதியாக அணுகக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு இன்றைக்கி கிடச்சிருக்கு என்பது தான். அதன் மூலியமாக இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமைய எல்லா வகையான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வெற்றி என்பது மக்களுக்கான வெற்றி என்பதை உங்கள் முன்னால் தெரிவித்து மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.